வணக்கம், நான் தமிழ்வேதா. A&E Pictures வழங்கும் 2026ஆம் வருடத்திற்கான ராசி பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி 300 டிகிரி முதல் 330 டிகிரி வரை உள்ளது. இதன் அதிபதி சனி. இங்கு எந்த கிரகமும் உச்சம் நீசம் ஆவதில்லை. இது ஒரு காற்று ராசி. ஆனால் இந்த ராசியின் உருவம் குடம் அல்லது கும்பம். எனவே இந்த ராசியின் தன்மை ஒரு குடத்துக்குள் அடைப்பட்ட காற்று போன்றது. குடத்துக்குள் உள்ள காற்று நம்மால் எவ்விதம் உள்ளது என கணிக்க முடியாது அல்லவா? அதுபோல இந்த கும்பராசியாரின் மனதில் என்ன இருக்கிறது என நம்மால் யூகிக்க முடியாது. இது ஒரு ரகசிய ராசி. கும்பராசியாரோடு பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். இது காலபுருஷனின் 11ஆம் வீடு. எனவே இவர்கள் தாங்கள் நினைத்ததை முடிக்க கமுக்கமாக எந்த செயல் செய்யவும் தயங்க மாட்டார்கள். கும்பராசிக்கு 2026ஆம் ஆண்டு பலன்கள். இந்த புது வருடத்தில் மனதில் உறுதியும் நம்பிக்கையும் பலமாகும். இந்த வருடம் உங்கள் வாரிசுகளின் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். புது மருமகள், மருமகன் அல்லது மருமகள் வந்தவுடன் உங்கள் உத்வேகம் அதிகரிக்கும். ஏற்கனவே மருமகன் மருமகள் கொண்டவர்களும் இந்த புத்தாண்டில் அவர்களை அனுசரித்து போக முடிவெடுத்து விடுவீர்கள். காரியம் முக்கியமா, எடுத்த வீரியம் முக்கியமா என யோசித்து காரியம்தான் முக்கியம் என முடிவு செய்து மருமகன் மருமகளை சப்போர்ட் பண்ண ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த வருடம் கொஞ்சம் திருட்டுத்தனமும் தில்லாலங்கடியும் குசும்பும் நிறைந்திருக்கும். மேலும் சிலர் இந்த அரசியலும் வேண்டாம், மந்திரி பதவியும் வேண்டாம் என வெறுத்து விலகி இருந்தவர்கள் இந்த புத்தாண்டில் அட அரசியலில் கொஞ்சம் ஈடுபாடுதான் கொள்வோமே என மாறுபட்ட எண்ணம் தோன்றும். எனவே விலகி இருந்த அரசியல் தலைவர்கள் மறுபடியும் அரசியல் களத்துக்குள் களமாட இறங்குவர். சிலர் தங்களின் பரம்பரை ஹோட்டல் தொழிலில் இருந்து விலகி இருந்தவர்கள் தங்களின் பூர்வீக சம்பந்த உணவு விடுதியை மறுபடியும் ஆரம்பித்து விடுவார்கள். இதுவரையில் வாரிசுகளோடு சண்டையிட்டு பேசாதிருந்தவர்கள் இந்த புத்தாண்டில் பேரன் பேத்திகள் வாரிசுகளின் குடும்பத்தோடு கூடி குதூகலிப்பர். இந்த வருடம் பணப்பெருக்கம் என்பது உங்கள் பூர்வீகம் மற்றும் உங்கள் எண்ணங்களை கொடுக்கும். உங்கள் குடும்ப ஒற்றுமை செல்வம் தரும். வாக்குகள் உள்குத்தோடு பதவி சாரும் மனதில் ஆயிரம் வன்மம் இருப்பினும் வெளியே சர்க்கரை கட்டியாக பேசுவீர்கள். உங்களின் பழைய பணியாட்கள் திரும்ப வந்து வேலை செய்வர். உங்கள் இளைய சகோதரர் நன்கு ஒத்தாசை செய்வார். மனை சார்ந்த ஒப்பந்தம் கிடைக்கும். வீடு மாற்றி பெரிய வீட்டுக்கு செல்வீர்கள். சீருடை பணியாளர்கள் சிறு மாற்றம் கொண்ட பணியும் வீடும் கிடைக்கப் பெறுவர். உங்களில் சிலருக்கு டிவியில் வேலை கிடைக்கும் அல்லது பத்திரிகை துறையில் பணி கிடைக்கும். இந்த வருடம் அநேக கும்பராசியர் கடன் வாங்கி பெரிய வீடு கட்டிவிடுவீர்கள். அதுபோல் வாகனமும் பெரியதாக வாங்கி விடுவீர்கள். உங்கள் நிலத்துடன் பக்கத்து நிலம் அல்லது வயல் தோட்டம் வாங்கி அதனை பெரிதுபடுத்துவீர்கள். உங்கள் தோட்டத்தில் சிறு குட்டை உண்டாக்கி அதில் மீன் வளர்ப்பீர்கள் அல்லது கிணற்றை ஆழப்படுத்துவீர்கள். நிறைய வீடு வாங்கும் யோகம் உண்டு. வாங்கிய வீடுகளை நல்ல வாடகைக்கு விடுவீர்கள். தாயார் நலம் மேம்படும். கும்பராசி குழந்தைகளின் தாயார் நல்ல வேலை பெறுவார். மாணவர்கள் தொழில் சார்ந்த கல்வியில் முதன்மை பெறுவர். மாணவர்கள் மருத்துவம், என்ஜினியரிங், சட்டம் என இத்துறைகளில் சேர இயலும். ஏற்கனவே படித்துக் கொண்டிருப்பவர்கள் முதல் மதிப்பெண் பெற இயலும்.
காதல் உணர்வு பொங்கி வழியும். சிலர் பழைய காதலை புதுப்பித்துக் கொள்வர். சிலர் புது காதல் பெறுவர். சிலர் பல காதல் கொள்வர். சில மறுமணம் காதல் வழி நடக்கும். சில ரகசிய திருமணம் வீட்டுக்கு தெரியாமல் நடக்கும். சில கள்ள திருமணம் பொண்டாட்டிக்கே தெரியாமல் நடக்கும். ஆக கும்பராசியார் காதலை பன்மடங்கு பெருக்கி அதனை நாரடித்து விட்டுத்தான் மறுவேலை செய்வர். இந்த வருடம் வாரிசு பெருக்கம் உண்டு. அநேகருக்கு இரட்டை குழந்தை, 4 குழந்தை என்றெல்லாம் பிறக்கும் வாய்ப்பு தெரிகிறது. வேலை தனியார் சார்ந்து கிடைக்கும். அது தண்ணீர் சம்பந்தம், வீடு கட்டுவது, அணை சார்ந்து, கல்வி சம்பந்தம், பால், தயிர், பால் இனிப்பு பொருட்கள் சார்ந்து, அரிசி, எண்ணெய், அலுமினியம் சார்ந்து, பயணங்கள், விவசாயம் என இவை சம்பந்தப்பட்ட வேலை நல்ல வேலை கிடைக்கும். உடலில் சளி ஜலதோஷம் பிடித்தால் உடனே மருத்துவரிடம் சென்று மருந்து வாங்கி சாப்பிட்டு விட வேண்டும். இல்லையெனில் நோய் அதிகமாகிவிடும். ரொம்ப நாள் திருமணம் தடை பெற்றிருந்த கும்பராசியாருக்கு இந்த வருடம் திருமணம் நடந்துவிடும். சிலருக்கு மறுமணமாகவும் அமையும். சிலருக்கு கொஞ்சம் கலப்பு மணமாகவும் இருக்கும். சிலருக்கு அரசியல்வாதி தலைமையில் திருமணம் நடக்கும். உங்கள் வழக்குகள் வெற்றி பெறும். சில விவாகரத்து வழக்கில் நீங்கள் விரும்பியபடி தீர்ப்பு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வோர் பழைய முறை அல்லது குத்தகை அல்லது ஒப்பந்தம் இவை வழியே மிகுந்த லாபம் காண்பர். சிலர் வெளிநாட்டு வர்த்தகர்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்வர். பெற்றோர் நலன் மேன்மையாக அமையும். சில நீதிபதிகள் வேறு இட பரிமாற்றம் பெறுவர். அறநிலையத்துறை அதிகாரிகள் வேறு கோவிலுக்கு மாறுவர். தர்மம் பெருகும். இதனால் வரி குறையும். பெண்கள் சார்ந்து உங்கள் வாழ்க்கை தரத்திற்கு ஏற்ப நிறைய உதவிகள் செய்வீர்கள். குலதெய்வ கோவிலுக்கும் நிறைய நற்பணிகள் சீரமைப்பு செய்து கொடுப்பீர்கள். இந்த வருடம் தொழில் நல்ல லாபம் தரும். இந்த அதிக லாபம் அதிக கிளைகள் திறக்கச் செய்யும். அதிக வணிக கிளைகள் அதிக பணியாளர்களை நியமிக்கச் செய்யும். சில வணிக நிறுவனங்களை உங்கள் வாரிசு பார்த்துக் கொள்வார். உங்கள் வாரிசும் அவரது வாழ்க்கை துணையும் மாற்றி மாற்றி கவனித்து நிர்வாகம் செய்வர். தொழில் இடத்தில் சிறு மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும். தொழில் பற்றிய விளம்பரத்தை விமரிசையாக வெளியிடுவீர்கள். கும்பராசி அரசியல்வாதிகளுக்கு மிக செம்மையான வருடமாகும். அரசியலில் நீங்களும் உங்கள் வாரிசும் சேர்ந்து நின்று அரசியல் அதகலம் செய்வீர்கள். சில அரசியல்வாதிகள் தங்கள் தொகுதியையும் தங்கள் வாரிசின் தொகுதியையும் பண்டமாற்றாக மாற்றிக்கொள்வர். அட, குடும்பத்தில் ஒருத்தர் மந்திரி ஆனாலும் போதுமே. உங்கள் அரசியல் வெற்றிக்கு உங்கள் நலன் விரும்பிகள், தொண்டர்கள், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர், பெற்றோர் என அனைவரும் சேர்ந்து உழைத்து பதவியை பலனாக காண்பர். அரசியல் கட்சியின் மருமகன் மருமகள் என இவர்களும் பங்கெடுப்பர். எனவே இந்த வருட செலவுகள் அநேகமாக அரசியல் சார்ந்து அமையும். சிலருக்கு ஹோட்டல் வைக்க செலவாகும். சில வாரிசுகள் வெளிநாடு செல்வதற்குள் நிறைய பணம் செலவழிந்துவிடும். கும்பராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டியவை. சில சமயம் தொழிலாளர்கள், பணியாளர்கள் சோம்பேறியாக வேலை பார்த்தால் ரொம்ப கடிந்து கொள்ள வேண்டாம். திருமண நிகழ்வில் வழக்குகளில் நண்பர்களிடம் சற்று விட்டு கொடுத்து போகவும். தொழில் சுறுசுறுப்பாக நடக்கும்போது திருஷ்டி மாதிரி சில தடைகள் வரும். அதை அப்போதே சரி பண்ணிவிடுங்கள். கும்பராசி நேயர்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகார பலன்கள். திருக்கடையூர் அபிராமி அம்மனை வழிபடவும், சிவனை வணங்கவும். நன்றி.